இன்னும் இப்போல்லாம் மக்கள் வந்து 6, 7, 8 மணி வரைக்கும் நல்ல கூட்டம் இருந்தது. நாங்கள் விசாரிச்சோம். அது வந்து 4 மணிக்கு, மாலை 4 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது 10 மணி. இப்பெல்லாம் வந்து மக்கள் ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா மேக்ஸிமம் அட்டென்ஷன் ஸ்பேனே என்னங்க, 2.5 மணி நேரம், 3 மணி நேரம் தானுங்க.
விளையாட்டு மேம்பாட்டு நலத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்ட நேர்காணலின் போது நெறியாளர் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கூட்டம் குறைவாக இருந்தது என்ற விமர்சனத்தை பற்றிய கேள்வி எழுப்பியதற்கு 6, 7 மணி வரை கூட்டம் இருந்தது என்று உதயநிதி மழுப்பலாக பதிலளித்துள்ளார். இந்த காணொலியை இணையவாசிகள் கலாய்க்கும் வண்ணம் பகிர்ந்து வருகின்றனர். கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் கலைஞர் 100 நிகழ்ச்சி நடைபெற்றது. அரசியல் தலைவர்களும் கலைஞர் 100 நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் தமிழ் சினிமா வளர்ச்சியில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பங்களிப்பை போற்றும் வகையில் கலைஞர் 100 என்ற பெயரில் பிரம்மாண்ட விழா நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் சமீபத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. திமுக தலைவரும் தமிழ்நாடு முதல்வருமான மு. க. ஸ்டாலின், நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சூர்யா, த்ரிஷா உள்ளிட்ட ஏராளமான திரையுலகினர் கலந்து கொண்டிருந்தனர். நடிகர், நடிகைகள் வரும் நிகழ்ச்சிக்கு கூட்டம் வராதது ஆச்சரியத்தை தருகிறது என்றும், கலைஞருக்காக நடத்தப்படும் நிகழ்ச்சிக்கு கட்சி தொண்டர்களும் குறைவாக வந்துள்ளனர் என்றும் எதிர்தரப்பினர் கூறி வருகின்றனர். மேலும் கலைஞர் 100 நிகழ்ச்சிக்கு மக்கள் யாரும் வராதது கலையரங்கமே வெறிச்சோடி இருந்ததாகவும் கூறப்பட்டிருந்தது. அதுமட்டுமில்லாமல் பணத்தை கொடுத்தால் மட்டும்தான் திமுகவின் கூட்டங்களுக்கு கூட்டத்தை சேர்க்க முடியும் என்றும் சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர். இந்நிகழ்வே திமுகவின் முடிவை இந்த வருடமே காட்டப்போகிறது என்று பலரும் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.